ஜெம் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது நாம் பார்க்க போவது காரி படத்தின் திரை விமர்சனம்.
எங்கே உங்க 18வது ஆளு வெள்ளையமைய சேது வர சொல்லி அவனை.
நாளைக்கு உனக்கே பிரச்சனைனாலும் எதையாவது பிடிச்சி தொங்கின்னு வந்தாவது உதவி பண்ணுவார். அதை விட்டுட்டு அவன் மேலே கையை வச்ச உலகம் பைபாஸ் மாதிரி அது கூடவே போயிட்டே இருக்கணும். இது நொட்ட அது நொட்ட நின்ன நசுக்கிட்டு போயிடுவானுங்க.
ஊரையே காலி பண்ணிடுவாங்க.
ஒரு நிமிஷம் அவன் நிம்மதியா இருக்க கூடாது.
நடக்க போற சல்லிக்கட்டுல எந்த ஊர் ஜெயிக்குதோ கோவில் நிர்வாகத்தை எடுத்துக்க சொல்லு.
முழுக்க முழுக்க மண் சார்ந்த கதை காரி. காரி படத்தில் sasikumar, பார்வதி அருண், நரேன், நாக்கினேடு, ரெடின் கிங்ஸ்லி மற்றும் பலர் நடித்திருக்கிறார்கள். கணேஷ் சந்திரா ஒளிப்பதிவு செய்திருக்கிறார். ஹேமந்த் கதை திரைக்கதை வசனம் எழுதி இயக்கியிருக்கிறார். காரி படத்தின் கதை என்ன? நகரத்தில் ஆரம்பித்து கிராமத்தில் முடிகிறது. நகரத்தில் நரேன் குதிரை பராமரிப்பு பெரியவராக வாழ்க்கை நடத்தி வருகிறார். அந்த குதிரைகளுக்கு சொந்தக்காரர் ராம்குமார் சிவாஜி. நரேனுடைய மகன் sasikumar. sasikumar தான் ஜாக்கி, குதிரை ஓட்டுறவர். அப்போது அவருடைய நெருங்கிய நண்பன் ஒருவன் அந்த பந்தயத்துக்கு முன்னாலே அழுவான். ஏன்டா அழுவுற, ஒழுங்காக பார்த்து குதிரை ஓட்டுங்கும்போது அப்போ சில விஷயங்களை அவர் சொல்கிறாரு. அதனால் தன்னுடைய உயிர் நண்பனுக்காக இவர் இரண்டாவதாக வருகிறார். வெற்றிக்குரிய வாய்ப்பை நண்பனுக்கு கொடுத்து விடுகிறார். இதனால் நரேன் கண்ணாபின்னான்னு வைகிறாரு. நீ வந்து குதிரையை இழுத்து ஓட விடாமல் செய்கிறது துரோகம்டா, நம்ம தொழிலுக்கே துரோகம், ஜெயிக்க வேண்டிய குதிரையை நீ ஏன் இழுத்து நிப்பாட்டி ரெண்டாவது வர சொன்ன அப்படின்னு வைகிறாரு. அதை கேட்டுக்கொண்டிருந்த உரிமையாளர் ராம்குமார் துப்பாக்கியால் குதிரையை சுட்டுறார். இதன் காரணமாக மனசு வெறுத்து போய்விடுகிறார் sasikumar. அது மட்டும் இல்லை, அந்த ஊரில் என்ன பிரச்சனை வந்தாலும் முன்னுக்கு நின்று அதை வந்து தீர்த்து வைக்கிறதில் சமான பேச்சு நடத்துவார் நரேன். இது சென்னையில் அந்த குப்பை மேடுல வந்து ஒரே பிரச்சனையாக இருக்கும். அந்த குப்பை மேடுல குப்பை கொட்டக்கூடாதுங்கிற போராட்டத்தில் கலந்துக்குவார் நரேன். இதனால் போலீஸுக்காரும் அரசியல்வாதிகளை வந்து நரேனை மிரட்டுவாங்க. இதனால் ஏன்ப்பா உனக்கு இந்த வேலை, நீ என்ன எம்எல்ஏ நிற்க போறியா, கவுன்சில் நிற்க போறியா, வேலையை பார்த்துட்டு போ, எல்லாரும் வீட்டுக்கு வந்து அசிங்கப்படுத்துற மாதிரி இருக்குன்னு வைவார். குதிரை இறந்து விட்டது என்று தெரிந்ததும் இறந்து விடுகிறார் நரேன். அதே போல் அந்த கோபத்தில் இருக்கும்போது ஊர்லேருந்து 2 3 பேர் வருவாங்க, வந்து உதவின்னு கேட்பாங்க. ஏதோ 500 1000 இருந்தால் வாங்கிட்டு போயா அப்படின்னு வைவார். அதுக்கப்புறம் வேறு வழி இல்லாமல் அந்த அவங்கள கூட்டிகிட்டு போய் சாப்பாடு வாங்கி கொடுக்க சொல்லுவார் கிராமத்துக்காரங்களை. அப்போ அந்த 2 பேரோட ஒரு 7 வயசு பொண்ணு வந்திருக்கும். அந்த 7 வயசு பொண்ணை சசிகுமாருடைய உயிர் நண்பன் என்கிறவன் பாலியல் பலாத்காரம் பண்ணிடுவான். இதை பார்த்துருவார் சசிகுமார், அவனை போட்டு தள்ளிடுவார். ஏன்னா அவன் வந்து நல்லவன் இல்லை, அவன் கெட்டு நான் பொய் சொல்லியிருப்பான் சசிகுமார்கிட்ட. மனம் வந்து ஊருக்கு போவார். கிராமத்தில் போனால் அங்கே வந்து பாலாஜி சக்திகளுடைய மகள் பார்வதி அருண். பாலாஜி சக்திகள் வந்து ஒரு ஜல்லிக்கட்டு காளையை வளர்த்துக்கிட்டு இருப்பார். ஆனால் ஊரில் எல்லாரும் பார்வதி அருணை ஏன் நீ கல்யாணம் பண்ணி வைக்க, கல்யாணம் பண்ணி வைக்கன்னு வயது உடனே திடீர்னு ஒரு நாள் நள்ளிரவு அந்த மாட்டை ஜல்லிக்கட்டு காளையை எடுத்துகிட்டு போய் அடிமாட்டுக்கு விற்றுருவார். அழுது புரண்டுருவா நம்ம பார்வதி அருண். இதன் காரணமாக ஜல்லிக்கட்டு காளையை மீட்பார். அதற்கு பிறகு ஜல்லிக்கட்டு காளையை வைத்து அந்த கிராமத்தை முன்னேற்றுவார் சசிகுமார். எப்படிங்கிறதா மீதி கதை. இந்த படத்தில் நீண்ட இடைவெளிக்கு பிறகு மண் சார்ந்த கிராமத்து கதையில் கதை நாயகனாக நடித்திருக்கிறார் சசிகுமார். இதுவரைக்கும் அவர் வந்து நாடோடிகள், சுந்தரபாண்டியபுரம் ஆகிய படங்களில் வந்து நட்புக்கும் காதலுக்கும் கொடுத்து முக்கியத்துவம் கொடுத்து இயக்கி நடித்திருந்தார். அந்த படங்கள்லாம் வெற்றியாக இருந்தது. திடீர்னு ஒரு ஆசை வந்துட்டு ஆக்ஷன் ஹீரோவாக மாறினார் சசிகுமார். அது எடுபடவில்லை. 4-5 படங்கள் வெற்றி வாய்ப்பு இழந்தது. நீண்ட இடைவெளிக்கு பிறகு சசிகுமார் உணர்ச்சி வேகத்தில் பாடி லாங்குவேஜை மாற்றி சோகத்திலும் வீரத்திலும் முத்திரை பதித்திருக்கிறார் சசிகுமார். நீண்ட இடைவெளிக்கு பிறகு இந்த படத்தில் பாவநிலையை காட்டி நடித்திருக்கிறார் சசிகுமார் என்றால் அது மிகையாகாது. இதுவரைக்கும் சசிகுமாருக்கு நடிப்பே வராது என்று நினைத்து கொண்ட நம்முடைய நினைப்பை மாற்றி எனக்கும் நடிக்க தெரியும் என்பதை நிரூபித்திருக்கிறார் சசிகுமார். பார்வதி அருண் கதாநாயகியாக வருகிறார். நம்ம அந்த காலத்து சரிதா மாதிரி உணர்ச்சி பிரவாகம். அந்த ஜல்லிக்கட்டு காளையை அப்பா அடிமாட்டுக்கு வித்துட்டாருன்னு அழுது புலம்புவார் பாருங்க, நமக்கே கண்களில் நீர் வடிகிறது. அந்த அளவுக்கு பார்வதி அருணுடைய நடிப்பு சூப்பரோ சூப்பர். இந்த படத்தில் வில்லனாக வருகிறார் JD சக்கரவர்த்தி.
கதாநாயகனுக்குரிய தோற்றம், ஆனால் பாடி லாங்குவேஜு, நடிப்பு எல்லாமே வில்லத்தனம். ஜேடி சக்கரவர்த்தியினுடைய வில்லத்தனம் எடுப்பாக இருக்கிறது. இந்த படத்தில் பாராட்ட வேண்டிய அம்சம் டி இமானுடைய இசை சூப்பராக பண்ணியிருக்காரு. பாடல்கள் அத்தனையும் அற்புதம். ஆனால் என்ன, சசிகுமாருக்கு தான் நடனம் ஆட தெரியாதுங்கிறக்காக மாடுலேஷன்லேயே பல காட்சிகளை எடுத்திருக்கிறார் இயக்குனர். ஒளிப்பதிவாளர் கணேஷ் சந்திரா கிராமத்தினுடைய அழகையும் வறட்சியையும் ஜல்லிக்கட்டு காளைகளையும் அழகாக எடுத்திருக்கிறார். குதிரை பந்தயத்தை நல்லா எடுத்திருக்காரு. ஆனால் இன்னும் அந்த கிராமத்து மோதலை தெளிவாக காட்ட மறந்துவிட்டாரே என்று கேட்க தோன்றுகிறது. ஒருவேளை அந்த தவறு இயக்குனருக்காகவும் இருக்கலாம். ஆனாலும் பாராட்டப்பட வேண்டியவர் கணேஷ் சந்திரா ஒளிப்பதிவாளர். கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்கியிருக்கிறார் ஹேமந்த். சசிகுமாருக்கு ஏற்ற வேடம். அது மட்டும் இல்லை, அவருக்கு நடிக்க நிறைய வாய்ப்பளித்திருக்கிறார். கொஞ்சம் படம் விறுவிறுப்பாகவும் கலகலப்பாகவும் போவது உண்மை. ஜல்லிக்கட்டு காளைகளுக்குரிய முக்கியத்துவத்தையும் ரேஸ் குதிரையில் எப்படி ஜாக்கியில் நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும் தெளிவாக படத்திலே சொல்லியிருக்கிறார். நகரத்தில் உள்ள கதை பாதி, மீதி கிராமத்தில்ங்கிறனால பரபரப்பாகவும் இருக்கிறது. ஒரே கிராமம் சார்ந்த பகுதி மட்டுமென்று இல்லாமல் நகரத்திலையும் காமிச்சிருக்காரு. காரி படம் பார்க்க வேண்டிய படம். 100க்கு 45 மதிப்பெண்கள். நேயர்களே, பரபரப்பான விமர்சனங்களுக்கு ஜெம் டிவியை பாருங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.